CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இதுக்கு வந்து கருப்பு உளுந்து ரொம்ப நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பனை வெல்லம், இதுதான் வந்து உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நம்ம எல்லாமே ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய அந்த உணவு பொருள்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு கருப்பு உளுந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன டம்ளர் அளவு இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு மெஷர்மெண்ட் மாதிரி நானே எடுத்து வச்சுருக்கேன். இதை லேசாக வறுத்துக்கணும். வறுக்கும் போது அது வந்து வாசம் வரும். ஏன்னா கருப்பாக இருக்கிறதுனால அது வந்து கலர் மாறுறது நமக்கு தெரியாது. அது ஒரு கொஞ்சம் ப்ரௌன் கலராக லைட்டாக அந்த வெள்ளையாக இருக்க பகுதியெல்லாம் மாறும்போது நமக்கு வந்து அந்த ஸ்மெல் தெரியும். இது கூட நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீ இதை வேணான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு 4-5 ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதை மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இது நல்லா நைஸாக அரைச்சிடும். இந்த மாதிரி இந்த கலர் வந்த உடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இது ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 2 டம்ளர் ஊற்றி நான் அந்த பனை வெல்லத்தை முழுசாகவே நான் போட்டுட்டேன், இடித்து போடலை. இதை மெதுவாக நம்ம சிம்மில் வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது கரைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சியில் இதை நான் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் நமக்கு வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இது இப்போ கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். வடிகட்டும் போது அதுக்குள்ளே வந்து ஏதாச்சும் அது குப்பைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் கண்டிப்பாக வடிகட்டிட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த பனவெல்லம் கரைசலை அதில் ஊற்றிடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நைஸாக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து நீங்கள் சலிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிட்டிங்கனாலும் அதுவே போதும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி தட்டாமல் நீங்கள் அதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அப்படி வந்து கட்டி தட்டிடுச்சுன்னா அப்போ நல்லா இருக்காது, உருண்டை உருண்டையாக இருக்கும். அதனால் மெதுவாக சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அது கட்டி தட்டாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே எல்லா மாவுமே போட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா பீஸா, பர்கரு ஏதேதோ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றாங்க. அதை தான் விருப்பப்பட்டு பசங்களும் சரி, எல்லாம் பெரியவங்களாலேருந்து எல்லாருமே அதை தான் சாப்பிட்றாங்க. இதனால் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், கழுத்து வலி, முதுகு வலி எல்லாமே வந்துடுது. இப்போ நம்ம அந்த காலத்தில் இருக்கும்போது எவ்வளவு நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பொருளை தான் நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த குழந்தைங்கள்லாம், பெண் குழந்தைங்கள்லாம் பூப்படையும் போது கூட இந்த மாதிரி இந்த உளுந்தங்களியை தான் செஞ்சு அது பலமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், அந்த மூட்டு வலி, அந்த வலி, முதுகு வலியெல்லாம், இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது கூட ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி அந்த ஸ்ட்ரென்த்தான பொருள் கொடுக்கும்போது உடம்பு பலமாக இருக்கும்னுட்டு. இப்போ உங்களுக்கு நமக்கு எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு வேலை செய்யும்போது நமக்கு வந்து கையெல்லாம் இப்போ வந்து வலிக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம மாதத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் இந்த களியை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அந்த மாதிரி உபாதைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு இருக்கவும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு உணவு தான் இந்த இது. இந்த மாதிரி நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா இதில் வந்து நல்லெண்ணெயை, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு குழி கரண்டி அளவு இருக்கும் ஒரு மெஷர்மெண்ட்டில் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிண்டும் போது அதோடு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதை நல்லா சிம்மில் வச்சு செய்யுங்க, ஐயில் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இறக்குற பதத்தில் இருக்குது. லேசாக நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெயும் அந்த களியும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி இருக்கும்.
இது வந்து உடம்புக்கு அவ்வளவு சக்தியும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால் எல்லாருமே நம்ம இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ஒரு ஸ்நாக்ஸு இது வந்து அதை மற்ற பொருளெல்லாம் சாப்பிட்றத விட, ஆயில் ஐட்டம் அதெல்லாம் சாப்பிட்றத விட இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு இப்போ நிறைய முதுகு வலி, மூட்டு வலி, மூட்டு வலி இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்ல முடியாது, யாரையுமே நம்ம காட்ட முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே முட்டி வலி வருது. அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக ரெகுலராக வாரத்தில் ஒரு தடவைனாலும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த மூட்டு வலிலாம் கண்டிப்பாக போயிடும். இதை செஞ்சு நம்ம பயனடையலாம். நான் இதை வந்து இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக நான் வச்சுருக்கேன். இது மேலேயே நான் நெய் ஊற்றி வச்சுருக்கேன்.